சினிமாவை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ தெரியாத விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கே அது ஆச்சரியமா இருக்கும். இந்த படம் இந்த நடிகர் நடிக்க வேண்டியதில்லை, கை மாறி வேற நடிகருக்கு போயிடுச்சு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல. அதே போல இந்த படத்தை இந்த டைரக்டர் டைரக்ட் பண்ண வேண்டியதே இல்லை, கடைசி நேரத்துல கை மாறி வேற டைரக்டர் கிட்ட போச்சு. இப்படிலாம் கேள்விப்பட்டிருப்போம் பாத்தீங்களா? இப்படி ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். ஆக்சுவலி ரஜினி நடித்த அன்புள்ள rajinikanth படத்தை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த படத்துல முதல்ல நடிக்க இருந்தது யார் தெரியுமா? மக்கள் திலகம் mgr தானாங்க. தலைப்பு கூட அன்புள்ள mgr கூட வச்சுட்டு இருக்காங்க. அந்த காலத்திய சினிமா கதாசிரியரும் தயாரிப்பாளருமான அழகன் தமிழ்மணியும் நண்பர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டெல்லியில நடந்த சர்வதேச திரைப்பட விழாவில் டச் ஆஃப் லவ் என்ற படத்தை பார்த்திருக்கிறாங்க. எல்விஸ் பிரஸ்லி என்ற பிரபல பாப் பாடகரின் தீவிர ரசிகையா ஒரு உடல் ஊனமுற்ற சிறுமி இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரை சந்திச்சுக்க மாட்டாங்க. ஆனா டெலிஃபோன்லையும் லெட்டர்லையும் பேசிக்குவாங்க. இந்த சிறுமி இறப்பதற்கு முன்னாடி எல்விஸ் பிரஸ்லியை சந்திக்க விரும்புவாங்க. ரெண்டு பேரும் சந்திப்பாங்க. இப்படி நெகிழ்ச்சியான படம் தான் இது. இந்த படத்தை பார்த்த பிறகு இதே கதையை தமிழ்ல படமாக்க விரும்பிய ரெண்டு பேரும் அதற்கு mgr தான் சரியானவரா இருப்பாரு அப்படின்ட்டு அவர்கிட்ட கதையும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. கதையை கேட்ட mgr பல காட்சிகளை கண் கலங்கி இருக்கிறாரு. அப்போ முதல்வராக இருந்தபோது சில காட்சிகளை தானே நடிக்கணும்ட்டு ஒப்புக்கொண்டதோடு இது தொடர்பா அமைச்சர் அரங்கநாயகத்திடம் பேசுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. கதையை கேட்ட அரங்கநாயகம் படத்தை நானே தயாரிக்கிறதா இருந்தா mgr நடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை ஏத்துக்க மறுத்த நண்பர்கள் ரெண்டு பேரும் இதே கதையை ரஜினியிடம் சொல்லியிருக்காங்க. ரஜினி உடனே ஒப்புக்கொண்டார். படத்தின் தலைப்பும் அன்புள்ள rajinikanth மாற்றப்பட்டது. இந்த படத்துல சம்பளமும் எதுவும் பெறாமலேயே 10 நாட்கள் நடிச்சு கொடுத்திருக்கிறாரு ரஜினி. படமும் வெற்றி பெற்றது. இந்த படத்துல மீனா ரஜினியை நேசிக்கும் சிறுமியா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை ரஜினியோட நண்பர் நட்ராஜ் இயக்கியிருப்பாரு. ஸோ இது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது பாருங்களேன். ஆக்சுவலி mgr நடிக்கக்கூடிய கதாபாத்திரத்தை இந்த படத்துல ரஜினி நடிச்சிருக்கிறாருன்றது நிறைய பேருக்கு இப்போ நம்ம நிகழ்ச்சி மூலமா தான் தெரியும்னு நினைக்கிறேன்.